Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து விஜயோட பாட்டி அப்படியே தலையில் கை வச்சுன்னு வச்சுன்னு இருக்கிற டைமில் இங்கே வந்து அவங்க பொண்ணு வருவாங்க. மாமான்னும் போது என்னடி என்னும் போது, என்னம்மா நீ விஜயே நினச்சி யோசிச்சுன்னு இருக்கிறியா, என்னடி பண்ணுறது, அவனுக்கு ஒரு நல்ல காரியம் ஆகி நல்லா இருக்கணும்ன்ட்டு அவன் நினச்சோம், பார்த்தா அவன் இந்த மாதிரி ஒரு சீர்கெட்டு போயிருக்கிறானே, எனக்கு நினச்சி பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது கலா என்னும் போது, என்னவோ இந்த பொண்ணு என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்துச்சோ அதோடு இந்த பிரச்சனைக்குள்ளே இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற நிம்மதி எல்லாமே போயிடுச்சு. அவங்க வீட்டு பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போட்டு அந்த பசுபதி நம்மளை எல்லாரையும் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாம்மா. இன்னும் வேறு உன் அப்பா வேறு எப்போ பாரு அந்த காவேரிக்கே சப்போர்ட் பண்ணுறாரு. நான் ஒரு வார்த்தை சொன்னாலும் என் பேச்சை மதிக்கவே மாட்றாரு. நான் என்ன பண்ணுறதான்னு எனக்கே ஒன்றுமே புரியலன்னும் போது, விடுங்கம்மா எல்லாமே கொஞ்ச நாளில் சரியாயிடும், நீங்கள் ஏம்மா அதையே நினச்சி கவலைப்படுறேன். ஆமாண்டி இந்த வீட்டுக்குள்ளே நீ இருந்தாவது உங்ககிட்ட புலம்பலாம், நீ தான் உன் புருஷன் பேச்சை கேட்டு.